எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, செல்ல குட்டீஸ்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று ஞாயிற்றுக்கிழமை. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை கதை சொல்வதாக சொல்லியிருந்தேன். இதுவரைக்கும் 4 எபிசோடு சொல்லியாச்சு. இது 5வது எபிசோட். வாங்க கதைக்கு போவோம். இது சென்ற வார கதையின் தொடர்ச்சி. சென்ற வாரம் நம்ம என்ன பார்த்தோம்? சின்ன ஆண்டி பெரிய ஆண்டிக்கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி உன் பெற்றோரை நினைக்காத நினச்சி பார்த்தியா, உன் தங்கச்சியை நினச்சி பார்த்தியா, அவங்கெல்லாம் பாவம் தானே, நீ இந்த மாதிரி இருக்கிற எப்படி இருக்கலாமான்னு சின்ன ஆண்டி பெரிய ஆண்டிக்கிட்ட கேட்குறான். அதுக்கு அந்த பெரிய ஆண்டி சின்ன ஆண்டியை திட்டுறான். நீ மட்டும் பேசாமல் இரு, அதுங்களை பற்றிலாம் நீ பேசாத, அதெல்லாம் தருத்துறாங்க, அந்த தரித்திரம்லாம் வீட்டை விட்டு போனால் பிறகுதான் நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறேன். உன்னை பற்றியா நீ என்ன செய்கிற, உன் பெற்றதுங்களை எல்லாத்தையும் கூட வச்சுருக்க, தரித்திரங்களை நீ கூட வச்சுருக்காங்க, நீ இப்படி இருக்கிற, இவ்வளோ ஏழ்மையில் இருக்க அப்படின்னு சொல்கிறான். இவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ திருப்பவும் கேட்குறான் சின்ன ஆண்டி பெரிய ஆண்டிக்கிட்ட, நீ வந்து பெற்றோர் இல்லாமல் இந்த உலகத்துக்கு வந்த அப்படின்னு கேட்குறான். ஆமாம் ஆமாம், எல்லாரும் தான் பெறுவாங்க, அதுக்காண்டி என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறான். இப்போது சின்ன ஆண்டி புரிஞ்சுக்கிட்டான், இனிமேல் இவன்கிட்ட பேசுகிறது வேலை கிடையாது, எதுவுமே இவன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. வேலை முடிஞ்சு அவன் அரச மாளிகையிலேருந்து வெளியில் வரான். சின்ன ஆண்டிக்கு பெரிய ஆண்டியுடைய பெற்றோரை பற்றின நினைவாகவே இருக்குது. இப்போ எப்படியாவது அந்த பெற்றோரை கண்டுபிடிக்கணும். அந்த சின்ன ஆண்டியுடைய உள்ளம் அவ்வளோ தவியாக தவிக்குது. ஏண்டா பெரிய ஆண்டியுடைய சகோதரி சின்ன ஆண்டிக்கிட்ட தான் இப்போ இருக்கா, இவன் தான் பாதுகாப்பாக வச்சுருக்கான். இவனால் எவ்வளோ நாள் வச்சுக்கிற முடியும்? பெற்றோர்னு சேர்த்து வச்சிடலாம்ல. அதுக்காக அவன் வந்து எப்படியாவது பெற்றோரை கண்டுபிடிக்கணும், பெரிய ஆண்டியுடைய பெற்றோரை கண்டுபிடிக்கணும் நிறையா வந்து முயற்சி பண்ணுறான். முயற்சி பண்ணிக்கிட்டு இப்படியே நடந்து வாரான். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியாண்டுடைய சகோதரருடைய கணவரை கண்டுபிடிக்கிறதுக்காக அதுக்கும் ஆள் அனுப்பிட்டான். அவர் வியாபாரம் பண்ணுறதுக்கு எந்த ஊருக்கு போனாரோ அங்கே அனுப்பி அவருடைய சூழ்நிலை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வர்றதுக்காக ஆள் அனுப்பிட்டான்.
அப்போ இப்படியே யோசிச்சுட்டு நடந்து வாரான். ரொம்ப லேட்டாகிடுச்சு, ரொம்ப இருட்டாயிருச்சு. ஆனால் கொஞ்சம் தூரத்தில் அவனுக்கு யாரோ பெரியவங்க அழுகிற சத்தம் கேட்குது. ஈண்டாண்டு சுற்றுமுற்றும் பார்க்குறான். பார்த்தா எந்த வீட்டில் இருந்துமே அழுகு சத்தம் வரலை. பார்த்தா எங்கேயோ ஒரு தூரத்தில் ஒரு மரத்தடியிலேருந்து அந்த அழுகு சத்தம் வருது. இப்போ அதை நோக்கி அவன் போகிறான். போய் பார்க்குறான், ரெண்டு பெரியவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ அவன் வந்து கிட்டல போனவுடனே அவங்களுக்கு ஆறுதலாக பழக்கம் சொல்கிறான். நீங்கள் ஏன் அழுகுறீங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு கேட்குறான். அவங்க பதில் சொல்கிறாங்க. பதில் சொல்லும்போது தான் அவன் கவனிக்கிறான், பெரியாண்டுடைய பெற்றோர். அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இப்போ சொல்கிறான், அம்மா நான் சின்னாண்டிம்மா, உங்கள் மகன் பெரியாண்டுடைய நண்பன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அதோட அவங்க கூப்பிட்றான், அவங்க ரெண்டு பேரையுமே கூப்பிட்றான். வாங்கம்மா நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், வாங்க எங்கள் வீட்டுக்கு போவோம், வீட்டில் போய் மற்ற நம்ம அப்புறம் பேசிக்கிடுவோம் வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரான். அவங்களும் வராங்க. வந்து பெற்றோர்கிட்ட அறிமுகப்படுத்துகிறான், அவனோட மனைவிக்கிட்டேயும் அறிமுகப்படுத்துகிறான். இப்போ அங்கே இருக்கிறது யார்? அவங்களோட மகன் அந்த வீட்டில் இருக்கா, இரண்டு பிள்ளைகளோட. அதை எப்படி இருக்கும் பெற்றோரும் மகனும் பார்த்துக்கிட்டா அழறாங்க. அதோட எல்லாருக்கும் இவங்க எல்லாருக்கும் சின்னாண்டுடைய அம்மா அப்பா மனைவி மக்கள் எல்லோரும் ஆறுதலாக இருக்காங்க, ஆறுதல் சொல்கிறாங்க. இப்படி இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. சின்ன ஆண்டிக்கு ஒரு யோசனை தோணுது, இவங்களை நம்ம எங்கே குடி வைக்கிறது, நம்ம வீடு சின்ன வீடு, இப்போ இவங்க கிட்டத்தட்ட ஒரு 5 பேருக்கு இருக்கிற மாதிரி வீடு வேணும். அப்போ அவன் யோசனை பண்ணுறான், அப்போ நம்ம சொந்தம் அல்லாதவங்களுக்காக மனைவிட்ட கொடுத்து காசு சேர்க்க சொன்னோமே, அது என்னென்னு கேட்போம் அப்படின்ட்டு மனைவி கிட்ட போய் கேட்குறான். ஏம்மா நான் கொஞ்சம் காசு கொடுத்தேன்ல சொந்தம் அல்லாதவங்களுக்காக, இந்த காசு இருக்காமல் யாருக்கும் கொடுத்துட்டியா? இல்லைங்க, அந்த காசு இங்கிட்ட தான் இருக்குது. சரிம்மா அந்த காசை கொடு, இந்த மாதிரி இவங்களுக்கு சின்னதாக ஒரு நிலம் வாங்கி சின்னதாக வீடு கட்டி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சொல்கிறான். அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். சின்னாண்டுடைய மனைவிக்கு தாராளமாக செய்யுங்க அப்படின்னு சொல்கிறா. பெற்றோர்கிட்ட அந்த விஷயத்த சொல்கிறான், மக்கள்கிட்ட சொல்கிறான், எல்லாருமே சம்மதம் சொல்கிறாங்க. சின்ன நிலம் வாங்கி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக வீடு கட்டி பெரியாண்டியுடைய பெற்றோரையும் தங்கச்சியும் குழந்தைகளையும் அவன் பக்கத்துலேயே வச்சுக்கிறான்.
இதில் ஒரு விஷயம் என்ன பாருங்க, நண்பனுடைய பெற்றோர், நண்பனுடைய சகோதரி, இவன் தன்னுடைய பெற்றோரை போல பார்த்துக்கிறான் இந்த சின்ன ஆண்டி. அப்போது இவங்க இருக்காங்க. இதுக்கிடையில் அந்த சகோதரியுடைய கணவரும் கண்டுபிடிச்சி கூட்டி வந்துடுறாங்க. அதாவது அவர் போனவர் அங்கே உடல் முடியாமல் கடந்து ரொம்ப சிரமப்பட்டு அதுக்கப்புறம் அவரை வந்து கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்து அவரையும் சேர்த்துட்டாங்க. இப்போ பெரியாண்டியுடைய பெற்றோர், சகோதரி, பிள்ளைங்க, சகோதரி கணவர் எல்லாரும் நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இது இவங்களோட இது முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நம்ம இப்போ யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்னாண்டியுடைய தம்பியை பார்க்கணும். சின்னாண்டியுடைய தம்பி அவனுடைய பூர்வீக ஊரில் பூர்வீக வீட்டில் இருந்தான். ஆனால் அவன் ஒரு மாற்றுத்திறனாளி பையன். அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஆண் குழந்தை இருந்தது. இப்போ வந்து மழை, சரியான மழை பெய்யுது. அப்போ அவன் தம்பி இருந்த ஊரை நினச்சி பார்க்குறான். இங்கே இவ்வளோ மழையாக இருக்குதே, தம்பி இருந்த ஊரில் எவ்வளோ மழையாக இருக்கும், தம்பி என்ன செய்வான் அப்படின்னு யோசிக்கிறான். யோசிச்சுட்டு இவன் என்ன செய்கிறான், ஒரு குதிரை வண்டிக்காரவங்களை கூப்பிட்றான். கூப்பிட்டு அவங்களுடைய அந்த ஊரை சொல்லி, தம்பி இருக்கிற ஊரை சொல்லி, நீங்கள் அங்கே போய் இந்த மழைலாம் விட்ட பிறகு என் தம்பியவும் அவனுடைய மனைவியவும் குழந்தையும் கூட்டிகிட்டு வந்துடுங்க எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த குதிரை வண்டிக்காரர் சொல்கிறார், நிறைய காசு வேணுமாப்பா, நிறைய செலவாகுமே. பரவாயில்ல நான் தாரேன், நீங்கள் போய் பாதுகாப்பாக என் தம்பியும் குடும்பத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு இவன் வேலைக்கு போகிறான் அரச மாளிகைக்கு. அதே மாதிரி அவரும் வந்து குதிரை வண்டிக்காரர் போனார், கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். இப்போ இவங்க எல்லாரும் ஒன்றா இருக்காங்க. இப்போ அந்த சின்ன ஆண்டி என்ன யோசிக்கிறான் அப்படின்னா, இவனுக்கு ஒரு யோசனை வருது. நம்ம தம்பி நம்ம கூட இருக்கட்டும், தம்பிக்கு ஏதாவது நாம் இங்கேயே ஏதாவது தொழில் செஞ்சு கொடுப்போம், நாம் எல்லோரும் ஒன்றாவே இருக்கலாம், இப்போ தான் நமக்கு வீடு தான் பெருசாக இருக்கே, நம்மகிட்ட கொஞ்சம் காசும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். அப்படி சொல்லி யோசிச்சுட்டு சரி நம்ம முயற்சி எடுப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் வேலைக்கு போயிட்டு வேலை விட்டு வாரான். வந்து பார்க்குறான், தம்பி தம்பி புள்ள மனைவிலாம் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ என்ன செய்கிறான் சின்னாண்டி, அரச மாளிகை வேலை முடிஞ்சிருச்சு. எப்போ மாதிரி அவன் மாம்பழ வியாபாரத்துக்காண்டி அங்கே போகிறான். மாம்பழ கடைக்கு போகிறான். அப்போ அங்கே போனாக்கா அந்த மாம்பழ கடை முதலாளி அவனுக்கு சொல்கிறாரு, பார்த்து உனக்கு இங்கே மாம்பழம் இல்லைப்பா, நீ இனிமே கடைக்கு வெளியிலேருந்து மாம்பழம்லாம் வாங்க வேணாம், நீ கடைக்கு உள்ள வா அப்படின்னு கூப்பிட்றாரு. இவனுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன் இவர் நம்மளை கடைக்குள்ளே கூப்பிட்றாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறான். உள்ளே கூப்பிட்டவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி புண்ணிய தலங்களுக்கு போகிறேன், ஆன்மீக தலங்களுக்கு போகிறேன், நீ என்ன பண்ணுற, இந்த கடையை கவனிச்சுக்க அப்படின்னு அந்த கடையோட சாவியை கொடுக்குறாரு. அதோட என்ன பண்ணுறாரு, ஒரு பெட்டியும் எடுத்து அவங்ககிட்ட கொடுக்குறாரு. இந்தா இந்த பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அதாவது அவர் கொடுக்கும்போது நான் திரும்பி வருவேன் அப்படிலாம் எதுவுமே சொல்லலை. நான் வந்து புண்ணிய தலங்களுக்கு போகிறேன் அப்படி மட்டும்தான் அவர் சொன்னார். அப்போ கொடுத்துட்டார். இவன் வந்து யோசிக்கிறான், நீங்கள் என்ன இது எங்கிட்ட கொடுக்குறியே, நீங்கள் வந்து நம்ம ரெண்டு பேரும் வியாபாரத்து மூலமாக தானே பழக்கம், நீங்கள் என்ன இவ்வளவு பொறுப்பை எங்கிட்ட கொடுக்குறியே, இந்த கடையை நடத்துகிற அளவுக்கு என்கிட்ட நிச்சயமாக அந்த அளவுக்கு திறமையெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த மாம்பழ கடை முதலாளி சொல்கிறாரு, நான் உன்னை முதல்ல பார்த்தப்பா, அன்றிருந்து இன்று வர நீனே இந்த கடையை நடத்துறதுக்கு தகுதியானவன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவன் கேட்குறான், சின்னாண்டி, ஏன் உங்களுடைய மனைவி மக்கள்லாம் இருப்பாங்கல்ல, உங்களுடைய பசங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட கொடுக்கணும், ஏன் நீங்கள் என்கிட்ட கொடுக்குறிய அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த மாம்பழ ஓனர் சொல்கிறாரு, எனக்கு பிள்ளைங்களே இல்லைப்பா, எனக்கு யாருமே கிடையாது. இந்த மாம்பழ கடை வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கினேன், நிறைய உழைச்சி உருவாக்கினேன். எனக்கு ஒரு பெரிய மாந்தோப்பு இருக்குது, அதில் உள்ள பழங்கள் தான் இது. எனக்கு அதனால் இதை வந்து கண்டவங்க கிட்ட யார்கிட்டையும் கொடுக்குறதுக்கு மனசே வரலை. உன்னை பார்த்தப்பா, நீ தான் நீதி நேர்மையானவன், அதனால தான் நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நான் நிம்மதியாக ஆன்மீக தலங்களுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, இதுக்கு மேலே அவனுக்கு பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, அவர் சொல்லிட்டார்ல. சரின்னு சொல்லிட்டு அவனும் வழி அனுப்பி வைக்கிறான் அவரை. அவர் போயிட்டார். இப்போ இவன் வியாபாரம் பண்ணுறான். இன்னைக்கு வியாபாரம் பண்ணுறான். இந்த வியாபாரம் இவன் பண்ணும்போது மக்கள் பார்க்குறாங்க, இவனுடைய வியாபாரம் வந்து ரொம்ப ஒரு புதுமையாக பண்ணுறான். அவரும் ஒரு நல்ல மனிதர், அவரும் பண்ணதை விட இவனும் வந்து வியாபாரத்தில் பல புதுமைகள் புகுத்தி வியாபாரத்தை இன்னும் நல்ல விதமாக பண்ணுறான். அவன் பண்ணி முடிச்சுட்டு அந்த பெட்டியோட வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து அப்பா அம்மா கிட்டே கொடுக்குறான். அம்மா இந்தாங்கம்மா, இந்த பெட்டியை பத்திரமா வைங்கம்மா, இது ஒரு அமானிதம், ஒருத்தர் என்னை வச்சுக்கிற சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து கேட்குறப்ப நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவனுடைய பெற்றோர் சொல்கிறாங்க, இல்லைப்பா எங்களுக்கு வயசாகிடுச்சுப்பா, நாங்கள் எங்கப்பா பாதுகாத்து வைக்க, நீ உன் மனைவி கிட்ட கொடு, அவள் பாதுகாத்து வைப்பான்னு சொல்கிறாங்க. கொண்டு போய் மனைவி கிட்ட கொடுக்குறான். இது அமானிதம்ப்பா, ஒருத்தர் அமானிதமாக என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க, இதை நான் திருப்பி கொடுக்கணும், பத்திரமா வை அப்படின்னு சொல்கிறான். அவனோட மனைவியும் சந்தோஷமாக அதை வாங்கி பாதுகாப்பாக வைக்கிறான். இத்துடன் இந்த கதையை முடிச்சுக்கிறேன். இதன் தொடர்ச்சி அடுத்த வாரம் கேட்கலாம். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.